ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டஷர் சில்க் சாரீக்கு ஜர்தோஷி ஒர்க், அதாவது சிம்பிளான சாரீக்கு ஜர்தோஷி ஒர்க்கு சிம்பிளாக குயிக்காக வந்து செய்கிற மாதிரி டிசைன் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்னுக்கு வந்து உங்களுக்கு ட்ரேஸ் எதுவும் தேவையில்லை, சும்மா நம்ம டிராயிங்ஸ் மட்டும் போட்டுட்டு இந்த பேட்டர்னை வந்து செய்யலாம். நீங்கள் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து இந்த பேட்டர்னை வந்து முடிக்க முடியும். ஜஸ்ட்டு வந்து சின்ன சின்ன புட்டாஸ் மட்டும் அலைன் பண்ணி இந்த பேட்டர்னை வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது லீஃபு ரவுண்டு அந்த மாதிரி ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் வந்து செஞ்சுருக்கேன். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரவுண்டு குட்டி புட்டாவாக வந்து ரவுண்டு, அப்புறம் லீஃபு, இதை ரெண்டு மட்டும் மாற்றி மாற்றி வந்து வச்சு நம்ம பேட்டர்ன் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப வந்து சிம்பிளான டிசைன் இது, பிகினர்ஸும் வந்து போடலாம். சாரியோட கலருக்கு தகுந்த மாதிரி ஜர்தோஷியும் சீக்வன்ஸும் சமிக்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் ஸ்டோனும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதை எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. ஜஸ்ட்டு நம்ம அந்த ஒரு ரவுண்ட் ஸ்கேல் இருக்கு இல்லையா, அதை வச்சு எங்கெங்கே எனக்கு அந்த டிசைன் வந்து வேணும், எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத ஜஸ்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு இன்ச்சி டேப் வச்சு மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் நெக்கை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம்னா நெக்கை சுற்றியும் இதே மாதிரி தான் இந்த ரவுண்டை வச்சு எங்கெங்கே எத்தனை பூ ரவுண்டு வேணும் அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து லீஃப் எத்தனை வேணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்தா போதும். இந்த லீஃபுக்கு வந்து உங்களுக்கு ஒன்றும் வந்து டிராயிங் தேவையில்லை, நம்ம ஒரே மாதிரி ஜர்தோஷி வந்து கட் பண்ணி வச்சாலே வந்து உங்களுக்கு அதே அளவுக்கு வந்து வந்துடும். ஸோ ஜஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி நான் ஃபஸ்ட்டு இந்த ரவுண்ட்ஸை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது நெக்லைனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நெக்லைனில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்டு த்ரெட் ஒர்க் பண்ணிவிட்டு டல் கோல்ட் பீடில் வந்து ஒரு ரவுண்டு வந்து நெக்குக்கு வந்து கொடுத்துருக்கேன். அப்புறம் உங்களுக்கு பைப்பிங் த்ரெட் வச்சு கொடுத்துட்டு எப்பயும் நம்ம போடுவோம் இல்லையா லோடு ஸ்டிச்சு, அந்த லோடு ஸ்டிச்சை வந்து அந்த ஜரி த்ரெட்டில் உங்களுக்கு வந்து ஃபில்லிங் வந்து பண்ணியிருக்கேன். ஜரி த்ரெட்டில் அந்த ஃபில்லிங் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவையும் அதே மாதிரி பீட் கொடுத்து நெக்கை வந்து முடிச்சிருக்கோம். முடிச்சதும் அப்போ தான் நான் காட்டின மாதிரி அந்த ரவுண்ட் டிசைனை வச்சு அங்கங்கே ஒரு சைடு மட்டும், அதாவது நம்ம அந்த ரைட் சைடு மட்டும் வந்து கொஞ்சம் ஹெவியாக வர்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு வந்து குட்டி குட்டி புட்டாஸ் மட்டும் வர மாதிரி மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இந்த புட்டாஸ்லாம் வந்து நம்ம எப்படி வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த புட்டாக்கு தேவையான பொருள் வந்து சொல்கிறேன். நான் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஸ்டோனு. அதுக்கப்புறம் உங்களுக்கு சீக்வன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் குட்டியான சைஸு சீக்வன்ஸு, கொஞ்சம் சின்ன சைஸ் சீக்வன்ஸாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் டல் கோல்ட் பீடு. முதல்ல வந்து ஸ்டோனை வச்சுட்டு இதை சுற்றி வந்து ஒரு தடவை வந்து பீடு வந்து கொடுத்துருவோம். கொடுத்ததும் அடுத்து வந்து சீக்வன்ஸை ஃப்ளாட்டாக வந்து வைக்கிறோம். அது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகான பூ டிசைன் மாதிரியே வந்து வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன் வச்சு ஒரு தடவை வந்து பீடு வச்சுட்டு இப்போ நம்ம சீக்வன்ஸை வந்து வச்சுட்டே வர்றேன். கரெக்டாக வந்து அந்த ஃப்ளாட்டான மெத்தடில் சீக்வன்ஸை வந்து வைங்க. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ரிச்சான லுக்காக இருக்கும், நல்லாவும் தெரியும்.
இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு லைன் வந்து பீடும் ஒரு தடவை செயினும் கொடுத்து இந்த புட்டா வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்த சாரியில் வர அதே எல்லோ கலரில் வந்து சீக்வன்ஸ் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த பார்டர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுனால டல் கோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது இதுதான் வந்து மெயினாக வந்து நான் பூ டிசைன் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த பேட்டர்ன் ஃபுல்லாகவுமே வந்து. இதே மாதிரி சீக்வன்ஸ் வச்சு இன்னொரு குட்டி பூவும் வந்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம லீஃப் பேட்டர்ன் வந்து பார்ப்போம். இது ஜர்தோஷி லீஃபு. இதுதான் வந்து இந்த பேட்டர்னோட மெயின் டிசைன். இந்த ப்ளவுஸில் வந்து நல்லா எடுக்கிற மாதிரி டிசைன் வந்து இந்த இலை டிசைன் தான். இது வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு கோடு மட்டும் நம்ம போட்டுட்டு ஒரே அளவாக ஜர்தோஷி கட் பண்ணி ஒரு ஜர்தோஷி ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கணும். ஒரு ஜர்தோஷி ஒரு சமிக்கி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கிராஸாக வந்து வச்சுட்டே வர்றோம். கரெக்டாக அந்த கிராஸை ஃபஸ்ட்டு வச்சதோட கிராஸில் கரெக்டாக வந்து ரெண்டாவது மூணாவது இப்போது நாலாவது இது வைக்கிறோம். நாலு நாலு இது வந்து சைடில், இந்த சைடில் வந்து அதே மாதிரி நாலு வைக்க போகிறோம். முதல்ல வந்து ஒரு ஜர்தோஷி எடுத்துருங்க, அப்புறம் ஒரு சமிக்கி எடுத்து மேலேருந்து கீழே வந்து கொடுத்து நாட் பண்ணிடுறோம். அப்போ திருப்பியும் வந்து நாட் பண்ணி எடுத்து திருப்பியும் ஜர்தோஷி ஒரு சீக்வன்ஸ் எடுத்து வைக்கிறோம். இதே மாதிரி இந்த சைடும் வந்து நாலு தடவை வந்து வைக்கிறோம். ஒரே அளவாக கணக்காக வந்து வைக்கிறனால உங்களுக்கு லீஃப் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மெஷர்மெண்ட்லேயே வந்து தெரியும். ஸோ இதுக்கு வந்து நமக்கு எந்த ட்ரேஸும் வந்து தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம அந்த எண்ணிக்கையில் வச்சா போதும். நடுவில் ஒன்று, இந்த சைடு நாலு, அந்த சைடு நாலு ஜர்தோஷி வச்சு கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த குட்டி பூ டிசைன் சொன்னேன் இல்லையா, அந்த குட்டி பூ டிசைன் இது வந்து ஸ்டாண்டிங்கில் வைக்கிறோம். சமிக்கி வந்து நிற்கிற வாட்டத்தில் வச்சிட்ருக்கேன். ஒரு பீடும் ஒரு சமிக்கியும் கொடுத்து டைட்டாக வந்து நாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து சமிக்கி வந்து நின்றுரும். ஸோ இது இப்போ வந்து நிற்கிற வாட்டத்தில் நம்ம வச்சுட்டே வரோம். இதுவும் வந்து அதே மாதிரி தான் நான் கவுண்டில் தான் வைக்கிறேன். இது வந்து இப்போ எட்டு இது வச்சுருக்கேன் நான். எட்டு சமிக்கி, அதாவது எட்டு சமிக்கி, ஒரு பீடு ஒரு சமிக்கி மாதிரி வந்து எட்டு தடவை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஒரே அளவாக வந்து வந்துடும். ஸோ இந்த புட்டாவும் வந்து ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதை முடிச்சுட்டு வந்து செயின் ஸ்டிச் போட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லீஃப் டிசைன் பார்க்க போகிறோம். இது வந்து பெரிய லீஃப் போட்ட மாதிரியே வந்து கைக்கு வந்து நான் குட்டி லீஃபும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ஜஸ்ட்டு இப்போ வந்து எப்படி நம்ம அங் அதில் வந்து எட்டு தடவை வந்து வச்சோம், இந்த சைடுனால அந்த சைடுனால நடுவில் ஒன்று, டோட்டலாக வந்து ஒம்பது தடவை. இது வந்து உங்களுக்கு மூணே தடவை தான், நடுவில் ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, மூணு மட்டும் வச்சு குட்டி லீஃபாக வந்து போட்டுட்டு இதை சுற்றியும் அதே மாதிரி செயின் ஸ்டிச் வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணுறோம். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், குயிக்காகவும் வந்து முடியும், நல்லா அழகாக வந்து பார்க்குறதுக்கு லீஃபும் வந்து நல்லா லுக்காக தெரியும். இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
ஸோ டோட்டல் டிசைன் வந்து இதுதான் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் அரேஞ்ச் பண்ணது தான் வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு வந்து பூ, இந்த லீஃபு எவ்வளோ அடர்த்தியாக வேணுமோ அந்த மாதிரி வந்து போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். அதே மாதிரி இந்த ப்ளவுஸோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கும் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது thirty four inch normal three dot blouse, இது கிராஸ் கட் ப்ளவுஸு. ஸோ இதையும் வந்து நீங்கள் எப்படி கற்றுக்கணுன்னு பார்க்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஃபுல் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதை பெர்ஃபெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Thank you friends.